Hi friends, welcome to our easy cooking Tamil. நாம் இன்றைக்கி சாம்பார் வெங்காயத்தை பயன்படுத்தி எப்படி காரக்குழம்பு செய்கிறதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய ஈஸி குக்கிங் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உங்கள் மொபைலுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சாம்பார் வெங்காய காரக்குழம்பு செய்கிறதுக்கு ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்துக்கங்க. சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சுக்குவோம். ஃபஸ்ட்டு கடாய் சூடு பண்ணிக்கோங்க. சூடானதும் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்துக்கங்க. ஒரு பத்து மிளகு போட்டுக்குங்க. ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்குங்க. ஒரு கால் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்குங்க. மிளகாய் போட்டுக்கங்க. ஒரு மிளகாய் கிள்ளி சேர்த்துக்குங்க. நல்லா வதங்கி வரட்டும். ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். இதை நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துக்குவோம். அதோட நாலு சின்ன வெங்காயத்தையும் பேஸ்ட் பண்ணிக்குவோம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒன்றரை ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்குங்க. ஒன்றரை ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வெங்காயமும் தக்காளியும் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கதை சேர்த்துக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. டூ மினிட்ஸ் தக்காளி பேஸ்ட் வதங்கட்டும். தக்காளி பேஸ்ட் நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்சுருக்க புளி கரைசலை சேர்த்துக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்குங்க.
உங்களுக்கு குழம்பு எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு தண்ணி ஊற்றிக்கங்க. இது கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். சாம் சாம்பார் பொடி போட்டிருக்கனால நல்லா கெட்டியாக இருக்கும். அதனால் நீங்கள் தேங்காய் அரைச்சி ஊற்ற தேவையில்லை. காரக்குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இதில் உப்பு, புளி, மிளகாய் எல்லாம் கரெக்டாக இருக்குது. நீங்கள் ஃபைனலாக கொஞ்சம் நாட்டு சக்கரை சேர்த்துக்குங்க. பிடிக்கலைன்னா விட்டுறலாம். சாம்பார் சாம்பாருங்க காரம் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு லைக் பண்ணி பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாட்சிங்.
நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.